அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாமல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இன்றைய நபிமொழியிலே நாம் நமது வாழ்விலே நபி அவர்கள் நம்மை எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லுகிறார்கள் என்ற செய்தியைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நிகழ்வை நமக்கு ஞாபகப்படுத்தினார்கள். இன்னல்லதி லைஸ ஃபீ ஜௌஃபிஹி ஷையுன், யாருடைய உள்ளத்திலாவது உள்ளத்துல மினல் குர்ஆனி, குர்ஆனிலிருந்து ஏதாவது ஒரு சில வரிகளாவது இல்லை என்றால் அவருடைய நிலை எப்படி தெரியுமா? கல் பைத்தில் ஹரிபி, பாலடைந்த வீட்டை போல என்று சொன்னார்கள். கவனிக்கிறீங்களா பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே? அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து சில எண்ணப்பட்ட சில வரிகள், குர்ஆன் பூராவும் அல்ல, ஏதாவது சில வரிகள் கூட அவனுடைய உள்ளத்திலே பதியவில்லை என்றால், மனனம் இல்லை என்றால் அந்த உள்ளம் பாலடைந்த உள்ளம். அதற்கு உதாரணம் சொல்றாங்க, பாலடைந்த வீட்டை போல. இப்ப வாங்க, இது ஹதீஸ். இது பாலடைந்த வீட்டின் பக்கம் யார் அண்டுவார்கள்? சொல்லும் போதே சொல்லுவோம், அது ஒரு குட்டிச்சுவர்ப்பா, அது அப்ப அந்த காலத்துல வந்து பூட்டி கிடக்குதுப்பா, அதுல போய் மனுஷன் வசிப்பானா? அது சும்மா கொடுத்தா கூட அந்த வீடு வேணாமியா சொல்லுவோமா இல்லையா? ஆனா அந்த வீட்டு பக்கத்துல இருக்கிறதுக்கு கூட பயப்படுவாங்க. அது எவ்வளவு பெரிய தரமுள்ள பொருளாக இருந்தாலும் கூட அந்த பக்கத்துல வேணாம்ப்பா, நமக்கு அந்த முசீபத்து ஒட்டிக்கும் சொல்லுவாங்களா இல்லையாங்க? சந்திக்கிறோமா இல்லையா? ஏன்? அது பாலடைந்த வீடப்பா, எங்க பாட்டனார் காலத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அதுல யாரும் போய் வசிச்சதாக வரலாறு இல்லையே. ஏன்? பாலடைந்த வீடு. அதிலே அதிலே யார் இருப்பார்கள்? சைத்தானியத்துகள் அங்கே கூடிக்கொண்டிருக்கும்.
பாழடைந்த வீட்டில் யார் இருப்பார்கள்? எங்க கேட்பாரற்ற நிலம் இருந்தாலே பார்த்துக்கிட்டு இருக்க நிலத்தவே திருடிட்டு போயிடறான். கேட்பாரற்ற நிலம்ல எப்படி திருடுவான் சைத்தான்? இதை எப்படி திருடுவான்? அவனுக்கு ரொம்ப பெரிய சிம்ம சொப்பனமாங்க. எனவேதான் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய கலாம் குர்ஆன் ஷரீஃபில் இருந்து சில வரிகளாவது அவனுடைய உள்ளத்திலே மனனம் இருக்க வேண்டும், பதிவு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அது ஒரு வசிக்கக்கூடிய வீட்டை போல. வசிக்கக்கூடிய வீட்டுக்கு 4 பேர் வருவாங்க, 4 பேர் அக்கம் பக்கத்தில் இருப்பதற்கு ஆசைப்படுவாங்க, நாமும் இதுபோல ஒரு வீடு எடுக்கலாம் என்ற ஆசை வரும். ஆனால் பாழடைந்த வீட்டை யாராவது பார்க்க வருவார்களா? பாழடைந்த வீட்டுக்கு அருகாமையில் இருப்பதற்கு யாராவது நினைப்பார்களா? அந்த பாழடைந்த வீட்டை யாருடைய பார்வையாவது திரும்புமா? எனவேதான் நபி அவர்கள் கேட்கிறார்கள், உங்களுடைய உள்ளங்களிலே அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை, அந்த அருள்மறையாம் திருமறையினுடைய வசனங்கள் உள்ளத்திலே பதிய வேண்டும். வயசு 60 ஆச்சு 70 ஆச்சுங்க. ஒன்றும் அல்லாஹனுடைய வார்த்தை 6666 ஆயத்தில் அந்த குலுல்லா சூறா தான் உள்ள உட்காந்துருக்கு, அதை விட தாண்டலை. ஒருத்தர்கிட்ட கேட்டேன், என்னங்கன்றது குல்லு ரப்பின்னாஸ் தெரியும்னு சொன்னார். என்னங்க இதானா, அதுக்கப்புறம் எது நீங்கள் மனப்பாடம் பண்ணீங்களா? அது குர்ஆன்ல அதுக்கு பிறகு சூறாவே இல்லை ஜெத்துங்கிறார். ஏன்னா குல்லு ரப்பின்னாஸ் தான் கடைசியா. ஏன்னா அதை மட்டும் பதிவு பண்ணி வச்சுட்டா போதுமா? மனதில் எவ்வளவு தேக்கி வச்சிருக்கீங்க, எத்தனை வருஷத்துக்கு கணக்கு இருக்குது, எவ்வளோ நிகழ்வுகளை நினைச்சு பார்க்குறோம். என்னங்க நம்ம பிள்ளைங்க ஒன்றும் படம் ரிலீஸ் ஆகலை, பாட்டு தான் வந்திருக்குது, அந்த பாட்டை படிக்குது, முழுசா படிக்குது, அதே ஆக்ஷன்ல படிக்குது. நான் கேட்கிறேன், இதெல்லாம் எப்படி உள்ளத்துல பதிவாச்சு? இதெல்லாம் எத்தனை பதிவாச்சு? ஏங்க அல்லாஹ்வுடைய வேதம் உலகத்திலேயே இலகிய வேதம், உலகத்திலேயே உள்ளத்திலே கவரக்கூடிய வேதம் ஒன்று குர்ஆன். ரொம்ப இலகுதலானது, அழகா உட்காரும். யாரும் குர்ஆனை எடுத்து பார்ப்பதில்லை. நான் பாலடைந்த வீடாக கூட இருப்பதற்கு என்னை சம்மதிப்பேனே தவிர நான் ஒரு அழகு மாளிகையாக இருப்பதற்கு நான் விரும்பவில்லை. யாரா விரும்புவாங்களா? எங்க வாடகைக்கு இருக்கிறவன் சொந்த வீடு வேணும்னு விரும்புறான். சொந்த வீடே வந்துட்டாலும் கூட அந்த வீடு மாளிகையாக இருக்கிறன்னு விரும்புறான். இதெல்லாம் உலக தரத்திலே விரும்பக்கூடிய விருப்பங்கள். ஆனால் ஏன் அல்லாஹ்வுடைய வேதத்தை உள்ளத்திலே வைத்துக் கொள்வதற்கு நாடவில்லை? குர்ஆனை கூட எடுக்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாட்டி தொட முடியாதுங்க. லேசா நினைக்கிறோம், குர்ஆனை எடுப்பதற்கு அல்லாஹ்வுடைய உதவி வேணும். எனவே நான் ஒவ்வொரு நாளும் அன்புசால் பெருமக்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மாணவர்களே, நாம் உள்ளத்திலே இந்த குர்ஆனுடைய வசனங்களை ஒரு நாளைக்கு 3 வசனங்களை உள்ளத்திலே நிறுத்தலாமா? அப்படிப்பட்ட ஒரு சபதத்தை எடுங்கள். நம் வீடு பாலடைந்த வீடாக இருக்காது. மற்றவரும் உற்றாரும் உறவினர்களும் நம்மிடத்திலே நெருக்கத்தை பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெறும். அப்பொழுதுதான் இந்த மனிதன் உலகிலே சாலச் சிறந்தவனாக, மனிதன் மற்றவர்களுக்கு மத்தியிலே போற்றி புகழப்படக்கூடியவனாக இருப்பான். இல்லை என்றால் பாலடைந்த வீடை எப்படி நாம் பார்க்கிறோமோ அதுபோலதான் அல்லாஹ்வுடைய வேத வரிகள் இல்லாத மனிதர்களை, உள்ளத்தில் இல்லாத மனிதர்களை பாலடைந்த வீட்டை போலதான் பார்ப்பார்கள். அல்லாஹ் காப்பாற்றுவானாக. தினம் 3 ஆயத்துகள், தினம் 3 ஆயத்துகளை மனனம் விடுவதாக எண்ணி பாருங்கள். நீங்கள் தான் ஹாஃபில்கள், நீங்கள் தான் ஹாஃபில்கள், குர்ஆனுக்கு சொந்தக்காரராக மாறிவிடுவீர்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஆற்றலை, அந்த மனன சக்தியை, குர்ஆனுடைய தொடர்பை, நாம் பாலடைந்த வீடாக இருக்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டை எடுப்பதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
قل إن.